கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. Today's promise verse is taken from Psalms 121 verse 6. The sun will not harm you by day, nor the moon by night. சங்கீதம் 121 அதிகாரம் 6ஆம் வசனம். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. Have you ever felt like you're walking through days filled with the heat of pressure and nights filled with worry? என் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் மன அழுத்தத்தினாலும் என் இரவுகள் கவலையினால் நிறைந்திருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீங்களா? இந்த நாளிலே தேவன் உங்களுக்கு கொடுக்கின்ற நம்பிக்கையின் வாக்குத்தத்த வசனம் உன்னை சேதப்படுத்துவதில்லை என்று. ஆம் தேவ பிள்ளையிலே, ஒவ்வொரு நாளும் நாம் பல சவால்களை சந்திக்கிறோம் அல்லவா? பகலிலே சூரிய வெப்பத்தினாலும் இரவிலே குளிரான சூழ்நிலையிலாக இருந்தாலும் அது உன்னை அணுகுவதில்லை, அது உன்னை சேதப்படுத்துவதில்லை என்று தேவன் சொல்லுகிறார். இதிலே பகலில் உள்ள எல்லா காரியத்திலும் தேவன் நம்மளை பாதுகாக்கிறார். நாம் வேலைக்கு செல்கிறோம், காலேஜ், ஸ்கூல்ஸ், எங்கெங்க இடங்களில் செல்கிறோம், பல டிராவல்களை நாம் செல்கிறோம். எல்லாவற்றிலும் தேவன் நம்மளை பாதுகாத்து எந்த சூழ்நிலையிலும் எந்த காரியமும் நம்மளை சேதப்படுத்தாதபடி, எந்த தீங்கும் நம்மளை அணுகாதபடி பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். இரவு நேரங்களில் இருக்கிற பயங்களுக்கும் எல்லா விதமான போராட்டமான சூழ்நிலையிலும் எல்லா சத்ருவின் கிரியையிலிருந்து தேவன் நம்மளை பாதுகாக்கிறார் அல்லவா? நம் வேதத்திலே பார்க்கிறோம், யாத்ராகமம் எழுதின புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்திலே 21, 22ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இஸ்ரேல் ஜனங்களை மோசே வழிநடத்தி வரும்போது கர்த்தர் பகலிலே அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்தினாலும் இரவிலே அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்தினாலும் அவர்களுக்கு முன் சென்றார் என்று. பகலில் மேக ஸ்தம்பமும் இரவில் அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை என்று நாம் வாசிக்கிறோம் அல்லவா? நிச்சயமாகவே அப்படி செய்த தேவன் இந்த நாளில உங்க வாழ்க்கையிலும் அவர் இரவும் பகலும் ஒவ்வொரு நாளும் உங்களை முழுமையாக எல்லா காரியங்களிலும் தேவன் உங்களை பாதுகாக்க வழி நடத்த அவர் எந்த சேதம் உங்களுக்கு வராதபடி தேவன் உங்களை இந்த நாளிலே ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். Even when the heat of life struggle burns you by day and the cold of loneliness surrounds you by night, remember that God's protection never takes a break. இதை விசுவாசிக்கிறீங்களா? நம் கண்களை மூடி ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நீர் கொடுத்த அந்த வாக்குத்தத்த வசனத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா, இந்த கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தாவே, எந்த சேதமும் பிள்ளைகளுக்கு அணுகாதபடி கர்த்தாவே, பிள்ளைகளை பாதுகாக்கிற தேவனுடைய கரம் ஆண்டவரே பிள்ளைகளோடு செல்லும்படியாக நீர் முன் செல்லுகிற தேவனாக இஸ்ரவேல் ஜனத்தை அப்பா வழி நடத்தின தேவன் அப்பா இந்த நாளிலே அப்பா அப்பா உங்களுடைய ஜனங்களை கர்த்தாவே, உங்களுடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்து வழி நடத்தி கர்த்தாவே, எந்த சேதமும் பிள்ளைகளை அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா. கிருபைக்குள் மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேட்டபடியால் ஆமென். God bless you.